நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு Break up கதை. ஐந்து ஆண்டுகள் காதலித்து காதலிலே தோல்வியடைந்த ஒரு மனிதனின் வெற்றி கதை. அவர்கள் இருவரும் ஐந்து ஆண்டுகளாக பழகினார்கள். ஒரு நாள் அவள் சொன்னாள், நான் உன்னை விட்டு பிரிந்து செல்கிறேன், அவ்வளவுதான் முடிந்தது என்றாள். திக்குமுக்காடி திசை மாறினான் அவன். வாழ்க்கை கசந்து போனது, வேலையும் கசந்து போனது. அவன் யாரிடத்திலும் பேசுவதில்லை, யாருடைய முகத்தையும் பார்ப்பதில்லை. இனி வாழப்போவதில்லை, மாறாக சாவதுதான் முடிவு என்று அவன் எண்ணினான். ஓடும் ரயிலில் குதித்து வாழ்வை இழப்பதுதான் முடிவாக அவனுக்கு பட்டது. ரயில் நிலையம் சென்றான். ஆனால் அங்கே பெரும் கூட்டமாக இருந்தது. ஆட்கள் இல்லாத இடத்தை நோக்கி அவன் சென்றான். அவ்வாறு அவன் சென்று கொண்டிருக்கின்ற போது அவன் எதிர்ப்புறத்திலே ஒரு தாயும் குழந்தையும் வருகின்றார்கள். அவன் அருகிலே வந்த அந்த குழந்தை தட்டு தடுமாறி அவன் முன்னதாக கீழே விழுகின்றது. அவன் அந்த குழந்தையை தூக்கிவிடுகிறான். அந்த குழந்தையின் தாய் அவனுக்கு நன்றி சொல்கின்றாள். அப்போது அவனுடைய எண்ணத்திலே ஒன்று தோன்றியது. ஐந்து ஆண்டு தன்னை காதலித்த காதலிக்காக இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிபந்தனையற்ற முறையிலே தன்னை அன்பு செய்கின்ற தன்னுடைய தாயை விட்டு பிரிவது எவ்வாறு? வீடு திரும்புகிறான். வாழ்க்கை முற்றிலுமாக மாறுகிறது. அவன் எழுதிய தேர்விலே அவனுக்கு வேலை கிடைக்கிறது. திருமணம் செய்து கொள்கின்றான். அவனுடைய வாழ்வு முற்றிலுமாக மாறிப்போய்விட்டது. ஒரு நாள் அவன் மகிழ்ந்திருக்கின்ற பொழுது ஒரு தொலைபேசியில் அழைப்பு ஒன்று வருகிறது. அது அவனது முன்னாள் காதலி. உன்னை காயப்படுத்தியதற்கு நான் வருத்தப்படுகிறேன். எனது தந்தையை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. என் திருமணத்திற்கு வா என்று அழைக்கிறாள். உனது வாழ்க்கையும் வேறொருவரோடு, எனது வாழ்க்கையும் வேறொருவரோடு. மனைவியோடு சென்று அவன் பங்கெடுக்கின்றான். வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டது. இதை புரிந்து கொண்டால் நன்று. பிரேக்கப்பை பிரேக் பண்ணுங்கள். நன்றி.